சுந்தரோடைய லவ் ஆக்செப்ட் பண்ணி ப்ரீத்தி சுந்தர் பைக்கில் ஏறினான் ப்ரீத்தி தான் வண்டியில் ஏறினதால சுந்தரோடைய ஆனந்தத்துக்கு அளவே இல்லை அவன் ரொம்ப சந்தோஷமாக வண்டியை ட்ரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருந்தான் அப்போ பிரீத்தி கிட்ட சுந்தர் இப்படி சொன்னான் ப்ரீத்தி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லுங்க சுந்தர் நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ற விஷயத்தை ஆபீஸ்ல யாருக்கும் தெரியாம பாத்துக்கலாம் அப்படியா எதுக்கு நம்ம ஸ்டாஃபு கொண்டு நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ற மேட்டர் தெரிஞ்சதுன்னா ஒரே பொறாம பூச்சவானுங்க பொறாமையிலேயே நம்மளை சாவடிச்சிருவானுங்க அது மட்டும் இல்ல நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சு வைக்க என்னென்னலாம் வழி பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணுவானுங்க அப்ப உடனே பிரீத்தி தான் மனசுல இப்படி நினைச்சுக்கிட்டா இது உலகமாக நடிப்புடா நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ற விஷயம் ஆபீஸ்ல எல்லாக்கா தெரிஞ்சதுன்னா உனக்கு கல்யாணம் விஷயத்தை என்கிட்ட எங்க சொல்லிடுவாங்கன்றதானே உன்னுடைய பயமே உனக்கு கல்யாண விஷயம் எனக்கு ஏற்கனவே தெரியும் உன்கிட்ட எனக்கு தேவை இருக்கிற வரைக்கும் உன்னை நான் ஒரு ஏடிஎம் கார்டு மாதிரி யூஸ் பண்ணிப்பேன் என் வேலை முடியட்டும் அதுக்கப்புறம் சொல்கிறேன் உன் கதையை அப்படின்னு ப்ரீத்தி தான் மனசில் நினச்சிக்கிட்டா இவங்க ரெண்டு பேர் வண்டியில் போயிட்டே இருக்கிறப்ப சுந்தரோட ஃப்ரெண்டு கிரி எதிர்க்க வந்தான் இதை சுந்தர் கவனிச்சான் கிரியை பார்த்த சுந்தர் தான் மனசில் இப்படி நினச்சிக்கிட்டான் பா என் டைமு சூப்பராக இருக்குது இந்த கிரி பையனுக்கு இவ தான் என் பொண்டாட்டின்னு சொல்ல போறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பிரீத்தி கிட்ட சுந்தர் இப்படி சொன்னான் ப்ரீத்தி பிரீத்தி ஒரு நிமிஷம் வண்டி விட்டு கீழே இறங்க அதுவும் அங்க நிக்கிறான் பாரு அவன் என்னுடைய ஃப்ரெண்டு நான் போய் அவங்க கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வந்துடுறேன் அதுக்கப்புறம் வண்டியை ஒரு இடத்துல நிறுத்திட்டு பிரீத்தி அங்கேயே இருக்க வச்சுட்டு கிரி சுந்தர் கிட்ட பேச வந்தான் ஹாய் கிரி எப்படிலாம் இருக்க நல்லா இருக்கேன்டா டேய் கிரி அன்னிக்கு என் பொண்டாட்டிய போன்ல போட்டோல யாருச்சும் காட்டுன்னு சொன்னேன்ல போட்டோல என்னடா அங்க பாரு என் பொண்டாட்டிய இப்போ நான் உனக்கு லைவ்லயே காட்டுறேன் அதுவும் என் வண்டிக்கிட்ட நிக்கிற பாரு அவன்டா என் பொண்டாட்டி பிரீத்திய பார்த்த கிரி ஆச்சரியமா ஷாக் ஆயிட்டான் அப்படியா அவங்களும் பொண்டாட்டியா டேய் நீ விட உன் வைஃப் நூறு மடங்க அழகா இருக்காங்கடா ரியலிவர்ஸ் ஓ லக்கிதான் சரி சரி உன்னை பார்த்துட்டு தான் உனக்கு என் ஒய்ஃபை காட்டினோடனே வண்டியை நான் ஓரம் கட்டிட்டு வந்தேன் சரி சரி நான் கிளம்புறேன் எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு சுந்தர் ஒய்ஃபை பார்த்த கிரி ரொம்ப பொறாமப்பட்டு மனசில் ரொம்ப வருத்தமும் பட்டுக்கிட்டான் ஆனால் சுந்தர் மனசில் அழகாக இருக்க பிரீத்தியை காட்டினதால சுந்தர் ரொம்ப சந்தோஷமாக இருந்தான் எப்பவும் இல்லாத அளவுக்கு சுந்தர் இப்பெல்லாம் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து அவங்க குடும்பத்துல எல்லாரும் சந்தேகப்பட்டாங்க சுந்தர மேல ஆமா என்னமா இப்பெல்லாம் புருஷன் ரொம்ப சந்தோஷமா இருக்கா ஆமா பாட்டி எனக்கு கூட அந்த டவுட் இருக்கு ஆனா என்னாச்சு ஏதுன்னு தெரியல இப்பெல்லாம் அவர் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு எவ்வளவு சந்தோஷமா இருந்தாலும் என்கிட்ட மட்டும் எப்பவுமே ஒரே மாதிரி கோவமா தான் இருக்காரு ஆமா இவன் இப்பெல்லாம் ரொம்ப வேற மாதிரி மாறிட்டான் இப்பெல்லாம் கொஞ்சம் மாசமா எனக்கு அவன் சம்பள பணத்தை கூட கொடுக்கறது கிடையாது வீட்ல நான் எங்கடா சம்பள பணம் கேட்டா ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி தப்பிச்சுக்கிறான் இங்க பாருமா அப்பனா நீ கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும் என்ன பாட்டி சொல்றீங்க ஜாகிரதையா இருக்கணுமா எதுக்கு ஒரு ஆம்பளை சம்பாதிச்ச பணத்தை வீட்டில் கொடுக்காம அவன் தல்சாவா செலவு பண்ணிக்கிட்டு ஊதாரி தனமா இருக்கானா அவன் பின்னாடி கண்டிப்பா ஒரு பொண்ணு இருக்கான்னு அர்த்தம் என்ன பாட்டி சொல்றீங்க ஆமாமா சுரேகா இதுக்கு மேல நீ ஜாகிரதையா இருக்கணும் நீங்க சொல்றது நிஜம்தான் பாட்டி இப்பெல்லாம் அவர் ஆபீஸ்ல இருந்து கூட ரொம்ப லேட்டா வீட்டுக்கு வராரு அத்தை ஏன் லேட்டுன்னு கேட்டா ஓட்டி பண்ணிட்டு வரேன்னு சொல்றாரு ஆமா ஆமா நான் கூட ரெண்டு மூணு வாட்டி கேட்டதுக்கு அதை தான் சொன்னாவே பாட்டி நான் என்ன பாட்டி பண்றது எனக்கு இப்ப ரொம்ப பயமா இருக்கு நீங்க சொன்னது கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு ஒண்ணுமே புரியல என்ன பண்றதுன்னு பைத்தியக்காரி எதுக்கு நீ பயப்படுற